ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் இன்று நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 6ஆம் பத்து 3ஆம் திருமொழி 7வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வேறே கூறுவது உண்டு அடியேன் விரைத்துரைக்குமாறு நீ பணியாது அடை நின் திருமனத்து கூறேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறு நீ பணியாது அடை நின் திருமனத்து கூறேன் நெஞ்சுதன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. திருவிண்ணகரானே, திருவிண்ணகரில் எழுந்தருளியிருக்கும் உப்பிலாப்பன் சுவாமியே. வேறே கூறுவது உண்டு அடியேன் வேறே கூறுவது உண்டு. நான் பொண்ணு வித்தியாசமாக சொல்ல போகிறேன் அதுதான் அர்த்தம். வேறே விலட்சணமாக ஸ்பெஷலாக அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆனால் வித்தியாசம் அது ரெகுலராக சொல்கிற மாதிரி இல்லை. அடியேன் வேறே கூறுவது உண்டு, அதுக்கு அர்த்தமாச்சு. நீ பெருமாள்கிட்ட சொல்கிற, நீ விரித்திரைக்குமாறு பணியாது என்கிட்ட சொல்லக்கூடாது. திருப்பி சொல்லு ஆழ்வாரே சொன்னதை திருப்பி சொல்லும், விவரமாக சொல்லும் அப்படின்னு நீ சொல்லக்கூடாது. விரித்துரைக்குமாறு பணியாது, நீ விரித்துரைக்குமாறு பணியாது அடை நின் திருமணத்து. உன்னோட மனசில் ஏற்றுக்கணும். நீ புரிஞ்சுட்டே? நான் சொல்கிறத நான் விவரிக்க மாட்டேன். நான் சொல்கிறத உன் மனதுக்குள்ளே நீர் இருத்தி கொள்ள வேண்டும். அடை நின் திருமணத்துன்னு அதான் உன்னுடைய திருமணத்துக்குள் இதை அடைய வேண்டும். அதனால் திருப்பி சுவாமி ஆழ்வாரை திருப்பி சொல்லணுன்னா நான் சொல்ல மாட்டேன். இதான் ரெண்டு வரைக்கும் அர்த்தம். எவ்வளோ உரிமை பாருங்கள். பெருமாள்கிட்ட போய் ஒரு ஆழ்வார் இப்படி பேசுவாராம். பொண்ணுடா, நான் வித்தியாசமாக சொல்கிறதுக்கு ஒரு விஷயம் இருக்கே, நீ திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது, நான் சொல்கிறத நல்லா மனசில் வாங்கிக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வார்த்தைக்கு அர்த்தம். வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறு நீ பணியாது அடையினின் திருமணத்து மற்றோர் சரி உன்னையெல்லாம் உன்னை தவிர்த்து மற்றோர் தெய்வம் கூறேன். நான் உன்னை தவிர்த்து வேறு எந்த தெய்வத்தின் பெயரையும் சொல்ல மாட்டேன். அதான் அர்த்தம். உன்னையல்லால் திருவிண்ணகரன் திருவிண்ணகரானே ஆயிடுச்சு. உன்னையல்லால் மற்றோர் தெய்வம் கூறேன். அதுக்கப்புறம் இது வாயால் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன். குணங்கள், உன்னுடைய திவ்ய கல்யாண குணங்கள், கல்யாண குணங்களெல்லாம் எடை போட்டு நான் வேறு எந்த தெய்வத்தையும் நான் தேர்ந்தெடுக்க முடியாது, ஒத்துக்கொள்ள முடியாது என்னால். முதல்ல வாயால் மற்றொரு தெய்வத்து பேரை, உன்னை தவிர்த்த மற்றொரு தெய்வத்தின் பெயரை சொல்ல மாட்டேன். அதுக்கப்புறம் உன்னுடைய திவ்ய கல்யாண குணங்களை ஆய்ந்த பிறகு வேறு எந்த தெய்வத்தையும் என்னால் தேர்ந்தெடுக்க முடியாது. தேரேல்னு சொல்லுவார். அவர் தேர்ந்தெடுத்தெல்லாம் இவரை தேர்ந்தெடு, செலக்ட் பண்ண அப்படின்னு முடியாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தேறுதல் அப்படின்னா ஆஹா இவர் நல்லவர்னு புரிஞ்சுக்கிறது, அதை செய்ய மாட்டேன். அதான் சொல்லிட்டு உம்முடைய பேரை தவிர்த்து மற்ற பேர் சொல்ல மாட்டேன். உம்முடைய திவ்ய கல்யாண குணங்களை ஆராய்ந்து பார்த்த அப்புறம் வேறு எந்த தெய்வத்தையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். பாசனம் படிக்கலாமா? வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறு நீ பணியாது அடையினின் திருமணத்து கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. வேறே கூறுவது உண்டு அடியேன் விரித்துரைக்குமாறே நீ பணியாது அடைனின் திருமணத்து கூரேன் நெஞ்சு தன்னால் குணங்கொண்டு மற்றோர் தெய்வம் தேரேன் உன்னையல்லால் திருவிண்ணகரானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.